எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று என்று எல்லாம் வல்ல இறைவனையும் குருவர்களையும் வணங்கி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு பழக்கத்தை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம். என்ன அப்படின்னா, இறை வழிபாட்டின் போதும் அல்லது விருந்தினர்கள் நம் வீட்டிற்கு வந்தாலும் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அவர்களுக்கு உண்ணும்போது வாழை இலையில உணவு பரிமாறுவது என்கின்ற ஒன்றை நாம் வைத்திருக்கிறோம். எதற்காக இந்த வாழை இலையை நாம் பயன்படுத்துகிறோம் என்கின்ற ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த வாழை இலையிலே உணவு உண்பதால் இளநரை வராது என்றும் முடி கொட்டுதல் போன்ற நோய்கள் வராதும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதனால்தான் வாழை இலையில சாப்பிடுவதால் நமக்கு இந்த மாதிரி நன்மைகள் ஏற்படுவதால் வாழை இலையில சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பச்சையம் என்கின்ற ஒன்று அந்த உணவுடன் வெந்து உடம்புக்குள்ளே போகிற காரணத்தால் வயிற்று புண் போன்ற நோய்களும் அஜீரண கோளாறுகளும் தடுக்கப்படுகின்றன. நீங்கள் வேணா பாருங்க, தட்டில் சாப்பிட்றதுக்கும் வாழை இலையில சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசம். நீங்கள் தட்டில் சாப்பிடுகிற போது ஜீரணத்திற்கு என்று இஞ்சியோ பூண்டோ சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்காது. நீங்கள் வாழை இலையில சாப்பிட்டா கட்டாயம் இருக்காது. ஏன்னா அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த பச்சையமே ஜீரணத்தையும் தரக்கூடிய ஒரு மருந்தாக உடம்புக்கு போய்விடுகிறது. ஆக மருந்து என்கிற ஒரு தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அப்படியே உடலுக்கு நலம் செய்வதால்தான் இந்த வாழை இலையிலே சாப்பிடுவது என்கின்ற ஒன்றை நம்முடைய பெரியவர்கள் வைத்தார்கள். வாழை என்கின்ற சொல்லிலிருந்து தான் வாழ்க்கை என்கின்ற ஒரு சொல் வந்தது. வாழை ஏன் வாழையிலிருந்து வாழ்க்கை என்ற சொல் வந்துச்சு என்று கேட்டால், வாழையினுடைய அனைத்து உறுப்புகளும் அனைவருக்கும் பயன்படுவதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீர்கள்னா அதில் கிழங்கு தொடங்கி பட்டை, தண்டு, அதனுடைய பூ, இலை எல்லாமே வந்து அனைவருக்கும் பயன்படும். இப்படி சொல்லுகிற போது நான் வகுப்பில் அதை சொன்னேன். என்னுடைய மாணவர் என்ன செய்தார், ரெண்டு வாழை இலையில நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பட்டை எடுத்துட்டு வந்து கேட்டார், ஏன் சார் இது பயன்படாமல் இருக்குமே என்று சொல்லுகிற போது நான் சொன்னேன், இல்லை, ஒரு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய உணவகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்ற அந்த மேசையை, அந்த நாற்காலியை மேசையை துடைக்கணும் அப்படின்னா க்ளீன் பண்ணணும்னு என்ன பண்ணுவாங்க, அந்த இரண்டு வாழை இலையும் சேர்க்கக்கூடிய இடையில பெருசாக இருக்கிற அந்த பட்டை எடுத்து அதில் தான் சுத்தம் பண்ணுவாங்க, அதுவும் பயன்படும்பா அப்படின்னு சொன்னேன். அந்த வகையில் வாழை மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளும் பயன்படும். நீங்கள் வேணா பாருங்க, வாழை என்பது தனக்கு கீழே இன்னொரு சந்ததி உருவாக்காமல் போகாது. வேற எல்லா தாவரங்களும் அப்படி இருக்கிறதா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் வாழையடி வாழை என்று என்கின்ற ஒன்றை வாழைக்கு மட்டும்தான் சொல்ல முடியுது. அரசனடி அரசு, ஆளனடி ஆள் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதம் வாய்ந்தது இந்த வாழை. அதனால்தான் இந்த வாழை இலையிலே சாப்பிடுவது என்கின்ற ஒன்றை வைத்தார்கள். இந்த வாழை இலையிலே சாப்பிடுவது என்கின்றதை பற்றி சொல்லுகிற போது மந்தம், பித்தம், வலிமை குறைவு போன்ற உடல் கூறு இந்த குறைபாடுகளும் நீங்குகின்றன என்கின்ற ஒன்றை அறிந்துதான் வாழை இலையிலே சாப்பிட சொன்னார்கள். சரி, இப்படி வாழை இலையிலே பரிமாறுவது என்பது நம்முடைய ஆன்மீகத்திலே சமயத்திலே எந்த இடத்துல வருகிறது என்று கேட்டால், அப்பூதியடிகள் புராணத்தில் திருநாவுக்கரசர் வந்து அப்பூதியடியார் வீட்டுக்கு வர்றார். அப்பூதியடியார் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசரோட பேர் தான் வச்சிருந்தார். அவர் செய்யக்கூடிய அறங்களுக்கும் திருநாவுக்கரசர் பேர் தான். ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறாரா, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். ஒரு பள்ளிக்கூடம் தொடங்குறாரா, திருநாவுக்கரசர் பள்ளிக்கூடம். திருநாவுக்கரசர் ஒரு தெப்பக்குளம், இப்படி தான் ஏற்பாடு பண்ணுவார். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கும் திருநாவுக்கரசுன்னு பேர். குழந்தை பிறந்துச்சு, பெரிய குழந்தைக்கு மூத்த திருநாவுக்கரசுன்னு பேர், சின்ன குழந்தைக்கு சின்ன திருநாவுக்கரசுன்னு பேர். ஒரு மரக்கால் படி எது இருந்தால் எல்லாமே திருநாவுக்கரசு அப்படி இருந்தார். அவர் வீட்டுக்கு திருநாவுக்கரசர் சாப்பிட வந்தார். சாப்பிட வந்தது உடனே அவர் மகனை போய் நீ இலை எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லுகிறார். அந்த மூத்த திருநாவுக்கரசு போய் வாழை இலை அறுக்க போகிறான். அறுக்கிற போது எப்படி வாழை இலை அறுத்தான் என்கின்றதை தெய்வ சேக்கிழார் சொல்லுகிற போது, மல்லலம் குருத்தை அறியும் போது வாழரா ஒன்று அங்கையில் தீண்டிற்று அன்றே அப்படின்னு பெரிய புராணம் சொல்லுது. அதாவது சுருண்ட வாழை இலை, இளவாழை இலை அறுத்தானா, எதற்காக என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறவர் யார்? திருநாவுக்கரசர். எதுக்கரசர்? திருநாக்குக்கரசர். அவருடைய நாக்கிலே நல்ல தமிழ் விளையாடுகிறது. அப்பேற்பட்ட நாக்குக்கு நாம் உணவு பரிமாற வேண்டும் என்று சொன்னால் விரிந்த வாழை இலையில உணவு பரிமாறக்கூடாது. ஏன் அப்படின்னா மேலே பறந்து செல்லக்கூடிய பறவை இனங்கள் அதில் எச்சமிட்டு இருக்கக்கூடும். அப்படியெல்லாம் இல்லாமல் அவருக்கு தூய்மையாக நாம் உணவு பரிமாற வேண்டும். ஹைஜீனிக் என்று சொல்லுகிறார்களே, சுகாதாரமாக அவருக்கு உணவு பரிமாற வேண்டும் என்பதற்காக சுருண்ட வாழை இலை அரித்தான் என்று அடியேன் சொல்லுவேன். இதை ஒரு சொற்பொழிவிலே சொல்லுகிற போது அதை கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர்கள் எனக்கு அங்கே உணவு ஏற்பாடு செய்திருந்தார்கள் தட்டிலே உண்பதாக. இந்த பேச்சை கேட்டதற்கு பிறகு அவர்கள் இலை வாங்கி கொண்டு வந்து உணவு பரிமாறினார்கள் என்பது சொற்பொழிவின் மூலமாக, குறிப்பாக இந்த பெரிய புராணத்தின் மூலமாக அடியேன் அடைந்த ஒரு ஆனந்தம் என்று சொல்லுவேன். இப்போ இந்த வாழை இலையில இவ்வளவு சிறப்பு இருக்கு. வாழை இலை நம்மளை வாழ வைக்கக்கூடிய இலை. இது நீண்ட வாழ்நாளை தரக்கூடியது. ஒரு 90 வயது கிழவர் இருக்கார் என்று சொன்னால் அவர் பெரும்பான்மையாக வாழை இலையில சாப்பிட்டு வாரா இருப்பார். உண்மை சொல்லணும்னா தினமும் புது பிளேட்டில் சாப்பிட்றவன் தானே பணக்காரனாக இருக்க முடியும். தங்க பிளேட்டில் சாப்பிடுவதை விட தினமும் புது பிளேட்டில் சாப்பிட்றவன் தான் பெரிய செல்வந்தனாக இருக்க முடியும். ஏன்னா தங்க பிளேட்டும் கூட இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு அது பழசாயிடும். ஆனால் தினமும் புது தட்டிலே சாப்பிடுவது யார் என்று கேட்டால் அது மரபு தமிழர்கள் தான். எப்படி யூஸ் அண்ட் த்ரோ, அதாவது ஒரு முறை சாப்பிட்டுட்டு தூக்கி வீசுவது என்கின்ற ஒன்றை தமிழர்கள் தான் அறிமுகப்படுத்தினார்கள். குறிப்பாக வாழை இலை தினமும் புது பிளேட்டில் சாப்பிடுகிறோம். இன்னொருவர் சாப்பிட்ட உணவில் தட்டிலே உணவு எடுத்துக்கொள்ளாமல் தினமும் தூய்மையாக சுகாதாரமாக உணவு உட்கொள்வது என்கின்ற ஒன்றை வாழை இலையிலே நாம் அறிந்து கொண்டோம். அதனால் இந்த வாழையை நாம் பெரும்பான்மையாக வழிபாட்டிலும் உணவு உட்கொள்வதிலும் நாம் எடுத்துக்கொண்டோம். இது இப்படி எடுத்துக்கொள்வதன் காரணமாக பச்சையம் என்கின்ற ஒன்று உடம்புக்கு வருகிறது. அதனால் பல நோய்கள் நம்மை அண்டாமல் அதிலிருந்து நாம் தடுத்து கொள்ளலாம். குடல் புண் போன்றவற்றையும் கூட இந்த வாழை இலையானது போக்குகிறது. நம் வாழை இலையிலே சாப்பிடுகிற போது குடல் புண், அதாவது குடல் புண் தான் கொஞ்சம் வெளியே வந்து வாயிலே புண்ணாக மாறுகிறது. அந்த ரணங்களை போக்குகிற சிறப்பு வாய்ந்தது இந்த வாழலைக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் இந்த வாழையை எடுத்துக்கொண்டு நாம் உணவு உட்கொள்வதால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், நீண்ட வாழ்நாள் பெருகும். அதையெல்லாம் அறிந்துதான் நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் உணவு உட்கொள்வதிலும் கூட மருத்துவ உணர்வை சொன்னார்கள் என்கின்ற ஒன்றை நாம் இன்று தெரிந்து கொண்டோம். நாளைய தினம் மற்றொரு ஆன்மீக அறிவியலை நாம் சிந்திப்போம் என்று கூறி விடைபெறுபவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.